ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நேற்று நம்ம கடந்து வந்த பாதை பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதை தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு அதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே இருக்குன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் இதாக இருக்குது பாருங்கள். Twelfth standard political science, twelfth standard political science அந்த புக்கை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க இல்லாதவங்க. அது வந்து நம்ம வெப்சைட்லேயே வந்து கவர்மெண்ட் வெப்சைட்லேயே வந்து அவைலபிளாக இருக்கும். அந்த புக்கை டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்திய அரசமைப்பு, ஸோ இதில் முக்கியமாக வந்து நம்ம இந்த எட்டு யூனிட் தான் வந்து பார்க்கணும். சிலபஸ் டாபிக் வைஸ் பார்த்திங்கன்னா ஒன்லேருந்து எட்டு யூனிட் தான் வந்து நம்ம சிலபஸ் அடிப்படையில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி டாபிக் வந்து இந்திய அரசமைப்பு. இது வந்து புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். நிறைய வளவலன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை மட்டும் பார்த்துடலாம். ஸோ முக்கியமான ஒரு ப்ரியாம்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய முகவுரை இருக்கு இல்லையா, அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய மக்களாகிய நாம் உறுதியான ஒரு மனதான தீர்மானத்துடன் இறையாண்மை மிக்க சமதர்ம மக்களாட்சி மதசார்பற்ற குடியரசை உருவாக்குறோம். இந்தியாவின் அனைத்து குடிமக்களுக்குமான வகையில் சமூக பொருளாதார மற்றும் அரசியல் நீதியையும் சுதந்திரமான முறையில் வெளிப்பாடு, விசுவாசம், வழிபாடு இந்த மாதிரி தகுதிகள் வாய்ந்த அனை அனைவருக்கும் சமத்துவ மக்களிடையே சகோதரத்துவம், தனி மனித மாண்பையும் வளர்ப்பதுடன் நாட்டின் ஒற்றுமையை ஓங்க செய்வதற்கு அரசமைப்பு பார்த்திங்கன்னா நிர்ணய சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் தான் வந்து ஏற்றுக்கொண்டோம். ஏற்றுக்கொண்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. கான்ஸ்டியூஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணது நாற்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, முடித்தது வந்து நா நாற்பத்தி ஒன்பதில் முடிச்சிருப்பாங்க. நவம்பர் இருபத்தி ஆறு. இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இறையாண்மை மிக்க மக்களாட்சி, சமதர்ம, சமய சார்பற்ற அல்லது மத சார்பற்ற குடியரசு, இந்த பாயிண்ட்டும் இம்பார்ட்டண்ட்டு. இப்போ இதை தொடர்ந்து புக்கில் வந்து என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஸோ எப்போ படிக்கணும்னாலும் கற்றலுடைய நோக்கங்கள் என்ன, இந்திய அரசியலமைப்புடைய பொருள், இயல்பு, முக்கியத்துவம் என்ன, அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய மேன்மைத்துவம் என்ன, அப்புறம் வந்து இந்த அரசியலமைப்பு உருவாக்கியவர்களுக்கு வந்து எது உந்துதலாக இருக்குது, அவங்களுடைய சிறப்பு கூறுகள், இதை தான் வந்து இந்த பாடத்தில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா அவங்களுடைய பொருள் முக்கியத்துவம் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம ஓவரால் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் வைஸாக வந்து நம்ம பார்த்துட்டு போயிடலாம். இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒத்துழைப்பாக வந்து இருக்கணும். ஏன்னா நம்ம மதசார்பற்ற நாடு. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து சில ரூல்ஸு ரூல்ஸ் போடணுமா, அடிப்படை விதிகள்னு ஒன்று ஸ்ட்ரக்சர் கொடுக்கணும். அதுக்குன்னு ஒரு ஒழுங்குமுறை இருக்கிறது தான் வந்து அவசியம். இது இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா மக்களாட்சி அப்படிங்கிறது நார்மலாக இருக்குமா. ரூல்ஸ்னு ஒன்று ஃபாலோ பண்ணலன்னா இஷ்டத்துக்கு நம்ம எல்லோரும் எல்லாத்தையும் வந்து என்ன வேணால் பண்ணலாம், அப்படி தானா? ஸோ அதுக்காக தான் வந்து கான்ஸ்டியூஷன் அப்படின்றத வந்து ஒன்று கொண்டுட்டு வராங்க. அதாவது சார்ட்டர் ஆக்டு நேற்று பார்த்துருந்தோம், பட்டய சட்டம், ஒழுங்குமுறை சட்டம், அதிலிருந்து தான் வந்து இந்திய அரசாங்க சட்டம் அப்படிங்கிறது வந்திருக்கு.
ஓகேவா? இது கிளியர். அப்புறமா இதில் தான் வந்து சில இயக்கங்கள் நடந்திருக்கு, தலைவர்கள் இருக்காங்க. வரையறுக்கப்பட்ட எழுதப்பட்ட புதிய அரசமைப்பின் அடிப்படையில் புதிய இந்தியா அப்படின்றது ஒன்று உருவாக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து மத்திய சட்டமன்றம் அரசமைப்பு நிர்ணய சபையாக மாற்றப்பட்டது. மாநிலங்களின் அரசுகளின் ஒன்றியமையாக ஒன்றியமாக பல பிரிவுகளுக்கும் ஒருமைப்பாட்டினையும் ஒருங்கிணைப்பும் கூட்டாட்சி உருவாக்கக்கூடிய வகையில் வந்து அரசமைப்பை முன்மொழிய வேண்டும். ஸோ ஒரு தலைவர் இருப்பாங்க, ஒரு சட்டமன்றம்னு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒரு கூட்டாட்சி அப்படின்றதும் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அரசமைப்பு தான் வந்து அரசமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா வளவலன்னு இருக்கும். ஸோ நீங்கள் உள்ளே ரீட் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டண்ட்டான உள்ள பாயிண்ட் மட்டும் நம்ம பார்த்துடலாம். மாநில அரசுக்கும் ம மத்திய அரசுக்கும் இடையே உள்ள சமூகமான உறவுகள் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அரசமைப்புகளில் எழுதப்பட்ட ஆவணங்களாகவே எல்லாமே வந்து ரிட்டன் கான்ஸ்டியூஷன், நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் வந்து எல்லாமே வந்து எழுதியிருப்பாங்க. அதனால் இது என்ன சொல்லுவாங்கன்னா ரிட்டன் கான்ஸ்டியூஷன் அப்படின்ட்டு சொல்லுவோம். அந்த பாயிண்ட்டு தான். அப்புறம் நிறைய பட்டியல்கள், பிரிவுகள் அது எல்லாமே இருக்கா. இங்கிலாந்தில் இருக்கிற மாதிரி ஒரே ஆவணமாக கொண்டிராத சில அரசுகளும் உள்ளனர். இங்கிலாந்து அரசானது ஏராளமான பழக்கங்கள், உடன்பாடுகள் மற்றும் வரலாற்று முன்னுதாரணங்கள் கொண்ட தொகுப்பாக பல அங்கங்கள். ஸோ நம்ம மத சார்பற்ற நாடு நம்ம இந்தியா. மத சார்புள்ள நாடு வந்து பாருங்கள் பாகிஸ்தான், ஏன்னா அவங்க முஸ்லீம்ஸில் வந்து தீவிரமாக இருப்பாங்க. அப்புறம் வாட்டிகன். ஸோ மத சார்பின்மை அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு இதுக்குமே வந்து சப் சப்போர்ட் பண்ணாத, எல்லா மதமும் சம்மதம்னு சொல்கிறதா மத சார்பின்மை. ம ஆனால் ஸ்பெஷலாக வந்து உயர் பதவிகள் எல்லாமே வந்து அரசு மதத்தை பின்பற்றுபவருக்கு மட்டும்தான் வந்து இந்த மதத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதான் மதசார்பற்ற அரசு. எடுத்துக்காட்டு பாகிஸ்தான் மற்றும் வாட்டிகன் நகரம். ஸோ இப்போ தான் நம்ம கண்டென்ட்டுக்குள்ளேயே வரோம். இது வந்து அரசமைப்பு உருவாக்கம். அரசமைப்பு உருவாக்குனாங்களா, யார் உருவாக்குனாங்க, எதுக்கு உருவாக்குனாங்க, எங்கேருந்து உருவாக்குனாங்க அப்படின்ற இந்த மூணு கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டு. அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து குழுக்கள் மூலமாக போட்டு உருவாக்கியிருப்பாங்க. இது வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்கா அரசமைப்பானது தேசிய இயக்கம் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து உருவாக்கப்பட்டது. எங்கேருந்து எடுத்திருக்காங்க? அமெரிக்காவிலேருந்து. அப்புறம் அரசியல் நிர்ணய சபையால் உருவாக்கப்பட்ட சட்டப்பூர்வமான அரசமைப்பு. இது வந்து அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க. ஓகே, இந்த அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டதுக்கு சட்டப்பூர்வமான அரசமைப்பு பொது வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்பு மூலமாக தான் வந்து அங்கீகாரம் பெற்று நடத்திருப்பாங்க. அந்த பொது வாக்கெடுப்பில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா, சட்டமன்றங்களில் மக்கள் பிரதிநிதிகளால் விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுவதற்கு மாறாக ஒன்று அல்லது பல கேள்விகளின் தொகுப்பின் மீது வாக்காளர்களின் ஒப்புதல் பெற நேரடி வாக்கெடுப்பு நடத்துறது. ஸோ சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரதிநிதிகளும் வந்து டிஸ்கஸ் பண்ணி செஞ்சு தான் பொது வாக்கெடுப்பு அப்படின்றத ஒன்று வந்து ஏற்படுத்துவாங்க. இந்திய அரசமைப்பு திருத்தங்களில் வந்து பொது வாக்கெடுப்பு அப்படிங்கிறத வந்து விட்டதே கிடையாது. இது ஒரு பேக் பேக்வேர்ட் தான் நமக்கு. ஸோ இதன் பொருத்தப்பாட்டினை அறிந்து சுவிட்சர்லாந்து நாட்டில் தான் வந்து பொது வாக்கெடுப்பு அதோடைய முறை வந்து அறிந்து கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். பொது வாக்கெடுப்புனா சுவிட்சர்லாந்து. இந்த அரசமைப்பின் அம்சங்கள் வந்து என்னன்னு பாருங்கள்.
குடிமக்கள் எல்லாருக்கும் வந்து சுதந்திரம், சமத்துவம் பாதுகாக்கும் அப்படின்றது தான் வந்து இந்த கான்ஸ்டியூஷன் வந்து சொல்லுது. இந்தியாவில் வந்து இது மதச்சார்பின்மை நாடு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொண்டுட்டு வந்திருப்பாங்கன்னா, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்திய அரசியலமைப்பு நாற்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் முகப்புரையில் வந்து இறையாண்மை கொண்ட அரசு, இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு, இந்த மாதிரியான சொற்றொடரை வந்து முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி இந்திரா காந்தி வந்து அவசர நிலை பிரகடனத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டில் வந்து கொண்டுட்டு வந்திருப்பாங்க. மூணு சட்ட திருத்தம் பண்ணி சேர்க்கப்பட்ட மூணு வார் மூணு வேர்ட்ஸ் வந்து என்னென்னா இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. இதுதான் வந்து சட்ட திருத்தம் பண்ணி கொண்டுட்டு வந்த மூணு வேர்ட்ஸு. தனிநபர் அல்லது ஒன்றிய நிறுவனத்திடம் அனைத்து அதிகாரங்களிடம் குவி குவிச்சாங்க அப்படின்னா தவறாக பயன்படுத்தப்பட்ட வழி ஏற்படும் என்பதால் ஒரு சிறந்த அரசமைப்பின் அதிகாரங்கள் தனிநபரிடமோ ஒற்றை நிறுவனத்திடமோ வந்து குரு குவிக்க மாட்டாங்க. அந்த கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பவரை வந்து யாராவது ஒரு தனி மனிதர்கிட்ட கொடுப்பாங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த அதிகாரம் வந்து யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து கான்ஸ்டியூஷனே. இந்திய அரசமைப்பு அதிகாரங்கள் அது பார்த்திங்கன்னா சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறைன்னு மூணாக பிரிச்சிருக்கோம். ஸோ இது வந்து இறுக்கமான, அதாவது இறுக்கமான தன்மையை கொண்டது கிடையாது, அதிக நெகிழ்வு தன்மையும் கொண்டதல்ல. அதாவது அந்த ரிஜிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஜிட்னு இங்கிலீஷில் சொல்கிறதான் இறுக்கமான தன்மையாக இருக்குமா, ரொம்ப டைட்டாக இருக்காது, லூஸாவானா அதுவும் கிடையாது, ரெண்டுக்கும் மீடியமாக இருக்கும். ஸோ மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் மூலமாக வெளிப்படுகிறது அரசமைப்பு. அதை ஓகே. அப்புறம் இதை வந்து எப்படி தயாரிக்கிறாங்க இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கான்ஸ்டியூஷன் எழுதலான்னு பிளான் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு கூட்டம் வந்து நடைபெறுது. எப்போது? டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முதல் கூட்டம் நடக்குது. பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சதுக்கப்புறமா மீதமுள்ள இந்தியா இருக்கும் இல்லையா, மீதி இருக்கக்கூடிய இந்தியாவில் வந்து அரசமைப்பு நிர்ணய சபை வந்து பதினாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து மீண்டும் அந்த சுதந்திரம் கிடைச்சதுக்கு முன்னாடி மீண்டும் கூடுறாங்க. கூடி மறைமுக வாக்கெடுப்பின் மூலமாக தான் வந்து யாரெல்லாம் இதோட உறுப்பினர்களாக இருக்கணும், இந்த உறுப்பினர்கள் வந்து யாராக இருக்கணும் அப்படின்றத வந்து மறைமுக வாக்கெடுப்பில் மா மாதிரி செலக்ட் பண்ணுறாங்க. கேபினட் மிஷன் அப்படின்னு அழைக்கப்பட்ட பிரிட்டானிய அமைச்சரவை குழு, இது வந்து பிரிட்டிஷ் கமிஷன், ஓகேவா. இவங்க முன்மொழிகிற அந்த உறுப்பினர்கள் வரிசையில் தான் வந்து அமையுது. ஸோ இந்த வரிசை வந்து ரொம்ப முக்கியம். இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையுடைய வரைவு குழு தலைவர்கள், இவங்க வந்து டிராஃப்டிங் கமிட்டி, தமிழில் வரைவு குழு, இன் இங்கிலீஷ் டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், N Madhavrao, Syed Muhammad Saadulla, doctor B R Ambedkar, sir Alladi Krishnaswamy, sir B N Rao, அதுக்கப்புறம் முகர்ஜி, ஜூகல் கிஷோர் கண்ணா, கேவல் கிருஷ்ணா, இவங்க தான் வந்து அந்த டீம் மெம்பர்ஸு, ஓகேவா. யார் யாரெல்லாம் பாருங்கள், மாதவராவ், சையத் முகமது சாதுல்லா, அம்பேத்கர், அல்லாடி கிருஷ்ணசாமி, பி என் ராவ். நிற்கிறவங்கள எஸ் என் முகர்ஜி, அப்புறம் வந்து ஜூகல் J J J K Khanna அப்படின்னு சொல்லுவாங்க, கேவல் கிருஷ்ணா. இப்போ வந்து இந்த மாகாணத்தில் சுதேச அரசுகள் அல்லது அரசுகளின் குழுக்கள்ல இருந்து மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி பத்து லட்சத்துக்கு ஒருத்தவங்க அப்படின்ற பர்சன்டேஜில் வந்து உறுப்பினர்களை வந்து ஒதுக்கீடு செய்கிறாங்க. மாகாணங்கள் மாகாணங்களாக தானே பிரிச்சிருப்பாங்க. இந்தியா வந்து அப்போ இந்தியாவாகவே இருக்காது. மாகாணங்களாக பிரிச்சிருக்கும் போது அந்த மாகாணத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், சுதேச மெம்பர்கள் எல்லாரையும் சேர்த்து பத்து லட்சத்துக்கு ஒருத்தவங்க அப்படின்னு. அதன்படி மாகாணங்கள்லேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு உறுப்பினர்கள் வந்து எடுக்கிறாங்க. ஸோ மொத்த மக்கள் தொகையில் பத்து லட்சத்துக்கு ஒருத்தவங்க அப்படின்னும், அதுக்கப்புறம் இதுதான் பாயிண்ட்டு பா பாருங்கள். அப்புறம் சுதேச அரசுகளிடம் மாகாண அரசு மா பத்து லட்சத்துக்கு ஒருத்தவங்கன்னு எத்தனை பேர் எடுக்காங்க? இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அப்புறம் சுதேச அரசுகள் சார்பில் வந்து தொண்ணூற்றி மூணு பேர் ஒவ்வொரு மாகாணத்துக்கும். அதாவது இப்போது பாம்பே, அப்புறம் கொல்கட்டா, சென்னை அப்படின்னு இருக்குன்னா அந்த மாகாணத்துக்கும் ஹிந்து, முஸ்லீம், சீக்கியர் அந்த மாதிரி கேஸ்ட் வைஸாக இருப்பாங்களே, அவங்க விகிதத்திற்கேற்ப இடம் வந்து ஒதுக்குறாங்க. இந்த உறுப்பினர்கள் அந்தந்த மாகாணத்திற்கு மாற்றத்தக்க வாக்கு ஒதுக்கப்பட்ட எண்ணிக்கையின்படி தான் ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படையிலான விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இந்த சுதேச அரசுகள் வந்து மக்கள் தொகை விகிதத்திற்கேற்ப தாங்களே தேர்வு செய்து கொள்ளும் முறையை வந்து உருவாக்க அனுமதிக்கப்பட்டது. ஸோ இப்படி தான் வந்து மெ மெம்பர்ஸை வந்து சூஸ் பண்ணுறாங்க. இப்படி சூஸ் பண்ண மெம்பர்ஸ் வந்து மொத்தம் இரநூத்தி எண்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா அதில் இவங்க என்ன பிரச்சாரத்தில் வா ஒற்றை மாற்று விகிதாச்சார அடிப்படையில் வந்து எலெக்ட் ஆகுறாங்க. ஸோ சைன் பண்ணவங்க வந்து இரநூத்தி எண்பத்தி நாலு பேர். மொத்தம் இரநூத்தி எண்பத்தி ஒன்பது பேரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. எப்போது? அதே டேட்டில் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஸோ இந்த ரெண்டு பேர் பாருங்கள், இது யாருன்னு வரும். ஸோ இப்போ வந்து கூட்டம் கூடுதா? நவம்பர் ஒன்பது டிசம்பர் ஒன்பது நாற்பத்தி ஒன்பது. கான்ஸ்டியூஷன் ஆரம்பித்தது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தான் கான்ஸ்டியூஷனல் டே. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து இதுக்கு மூணு வருஷம் பேக்வேர்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர். இங்கே ஆறுனா இங்கே என்ன வரணும்? ஒன்பது வரணும். ஸோ பதினோரு மணியில் டெல்லியில் வந்து அரங்கம் வந்து கூட்டுறாங்க. கூட்டத்தில் வந்து தற்காலிக தலைவர் தேர்வு நடக்குது. ஸோ யாருன்னா ஜேபி கிருபாலினி, அவங்க தான் வந்து தற்காலிக தலைவர் அவங்க ஐக்கிய மாகாணத்தில். அதன் பின்னர் டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா, ஜேபி கிருபாலினி முன்மொழிஞ்ச தலைவர் தான் தற்காலிக தலைவராக டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா அவர்கள். அவருக்கு அப்புறமா தான் வந்து அவர் இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து வராங்க. ஓகேவா? இப்போ கடைசியாக கூட்டம் வந்து நாற்பத்தி ஆறில் ஆரம்பித்து இருபத்தி நாலு ஜ ஐம்பது வரைக்கும் அரசமைப்பு நிர்ணய சபை வந்து பன்னெண்டு தொகுதியாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இந்த தொகுதிகள்லாம் படிக்கணுமானா தேவையில்லை. அதுக்கப்புறம் இந்த இந்திய அரசாங்க சட்டம் போட்டு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அந்த சட்டம், இதில் போட்ட இந்த மூல ஆதாரங்கள், அவங்க கான்ஸ்டியூஷனில் எது எது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்ற இந்த பாக்ஸ் கண்டென்ட் வந்து very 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 important. So இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரிட்டன்.
பிரிட்டன், பிரிட்டிஷ்லேருந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பார்லிமெண்ட்டு. பிரிட்டன்லேருந்து தான் நம்ம அந்த பார்லிமெண்ட் அப்படின்ற ஸ்ட்ரக்சரும் நம்மளுடைய சிங்கிள் சிட்டிசன்ஷிப்பை அமெரிக்கா வந்து ட டபுள் ட டூயல் சிட்டிசன்ஷிப்பை நம்ம வந்து சிங்கிள்ஸ் ஒற்றை குடியுரிமை. அப்புறம் வந்து அந்த சட்டத்தின் ஆட்சின்னு ஏவி டைசி சொல்லுவாங்களே அந்த சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள், இது எல்லாமே வந்து பிரிட்டன்லேருந்து. பிரிட்டன்னா நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, அப்புறம் நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடையாணைகள், இதுதான். அமெரிக்க அரசியலமைப்பு அப்படின்றது வந்து அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர் போன்றோரை பதவி நீக்கம் செய்கிறது. அமெரிக்காவிலேருந்து என்னென்ன எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். நம்மளுடைய அடிப்படை உரிமை, அப்புறம் வந்து குடியரசுத் தலைவரை வந்து ரிமூவ் பண்ணக்கூடியது, அந்த இம்பீச்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ரிமூவல் மெத்தடு. அதே மாதிரியே நம்ம உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற, குடியரசு துணைத் தலைவர் ஹை லெவலில் இருக்கிறவங்கள வந்து வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னா அமெரிக்காக்காரனை நினச்சா மட்டும்தான் எல்லாத்தையும் வேலையை விட்டு தூக்க முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிற பிரசிடெண்ட்டு, குடியரசுத் தலைவர், உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்றம், குடியரசு துணைத் தலைவர் எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னா யார் நினைக்கணும்? அமெரிக்காக்காரன் தான் நினைக்கணும். அதுக்கு வந்து அவனுக்கு உரிமை இருக்குது. அதுதான் சொல்கிறது அடிப்படை உரிமை. இது இது வந்து ஒரு நீதியா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நீதி சீராய்வு இந்த மாதிரி கீவேர்ட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து அயர்லாந்து டிபிஎஸ்பின்னு சொல்லக்கூடிய அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள், இங்கிலீஷில் தான் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ டிரெக்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், டைரக்டிவ் பிரின்சிபல், ஓகேங்களா. ஸோ இதுலேயே வருது அயர்லாண்டு டைரக்டிவ் பிரின்சிபல்னு போட்டு பார்த்தீங்கன்னா ஐரிஷ், அயர்லாண்டு, ஐரின்னு வருதா, அதான் வந்து அயர்லாந்து. அப்புறம் கனடா, கனடாலேருந்து என்ன எடுத்திருக்காங்கன்னா பொதுப்பட்டியல். கனடாலேருந்து எடுத்தது வந்து பொதுப்பட்டியல். கனடாலேருந்து எடுத்தது வந்து ஒரு வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, பொதுப்பட்டியல், மத்திய அரசால் மாநில ஆளுநருடைய நியமனம், உச்சநீதிமன்றத்தின் அறிவுரை அதிகார வரம்பு. கனடா அப்படின்னாலே வந்து அந்த மாநில ஆளுநருடைய நியமனம், அப்புறம் பொதுப்பட்டியல் எடுத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் வந்து அவங்களுடைய அதிகாரம் வந்து எப்படியெல்லாம் இருக்கணுன்றது கனடா. அப்புறம் ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியானா இப்போ நாடாளுமன்றத்தில் வந்து ரெண்டவே இருக்கா, சட்டமன்ற பேரவை கீழவை அப்படின்னு ரெண்டவே இருக்குது. அது நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம்? ஆஸ்திரேலியாவிலேருந்து. வணிகம், வர்த்தக சுதந்திரம், நாடாளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்டு கூட்டம். அப்புறம் வந்து ஜெர்மனி அப்படிங்கிறது வெய்மர் அரசமைப்பு. ஜெர்மனி அப்படிங்கிறது வெய்மர் அரசமைப்பு. ஸோ நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் வந்து பறிக்கப்படுது. ஜெர்மனி அப்படிங்கிறது வந்து நெருக்கடி. ஸோ ஜெர்மன் ஜெர்மனுக்கு போகிறதுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குப்பா நெருக்கடி நிலை காலத்தில் அந்த அடிப்படை உரிமையை வந்து ஸோ ஜெர்மனினாலே ஹிட்லர் தான் ஞாபகம் வருவார். அவர் என்ன பண்ணுறாரு, நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் எல்லாத்தையும் வந்து பறித்து போட்டார். அதுதான் வந்து ஜெர்மனியோட வெய்மர் அரசியலமைப்பு. அப்புறம் சோவியத் யூனியன் ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டதான் அடிப்படை கடமைகள். அப்புறம் முகப்புரையில் வந்து அந்த ச ஒரு முகப்புரை எத்தனை டைம் திருத்தப்பட்டோன்னா ஒரே ஒரு டைம் தான் திருத்திருப்பாங்க. சமூக பொருளாதார அரசியல் நீதியின் மாண்புகள் அடிப்படை கடமை நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தில். அப்புறம் இந்த ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷன்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ரான்ஸ் இது வந்து முக்கியம். குடியரசு முகப்புரையில் பார்த்திங்கன்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படின்ற இந்த மூணு வேர்டு வந்து பிரியாம்பிளில் வந்து சேர்த்துருப்பாங்க. அது யாருடைய பரிந்துரைனா ஃப்ரெஞ்ச் நாடோடைய இதிலிருந்து தான் எடுத்த எடுக்கப்பட்டது. சவுத் ஆஃப்ரிக்கா, தென்னாப்பிரிக்காவில் பாருங்கள், நம்ம என்ன ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணணுன்னாலும் மாநிலங்களவை உறுப்பினர், மாநிலங்களவை ராஜ்யசபா உறுப்பினரை வந்து தேர்ந்தெடுக்கணுன்னாலும் தென்னாப்பிரிக்கா தான் முக்கியமானது. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இவங்களுடைய சிறப்பியல்புகள் ஓவராலாக ஹெட்டிங்ஸ் வைஸாக பார்த்துடலாம். நீளமான எழுதப்பட்ட அரசமைப்பு, இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. ஸோ க கான்ஸ்டியூஷன் வந்து எப்படி இருக்குது, ரொம்ப லென்த்தியஸ்ட் கான்ஸ்டியூஷனாக இருக்குது. வள வளன்னு எழுதப்பட்ட அரசமைப்பு, மத்திய மாநில உறவுகள் குறித்து, அப்புறம் வந்து அரசமைப்பின் மூலங்களில் தனிநபருடைய உரிமை, டிபிஎஸ்பி, அடிப்படை உரிமைகள், இந்த மாதிரி பல வந்து பட்டியலிட்டு ரொம்ப லென்த்தியாக எழுதியிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் இறுக்கமாகவும் நெகிழ்வுத்தன்மை ரெண்டுமே வந்து கொண்டு தனித்துவமாக வந்து இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. இறையாண்மை, சமதர்ம, மக்களாட்சி, குடியரசு, மதசார்பின்மை. இப்போ வயது வந்த வாக்குரிமை எல்லாருக்கும் வழங்குறாங்க இல்லையா, அந்த ஓட்டிங் எலெக்ஷன், ஓட் பண்ணுற அந்த மக்கள் பிரதிநிதிகள் மூலம்தான் இந்தியாவை வந்து ஆள்றாங்க. இறையாண்மை கொண்ட அரசு அப்படின்னா உள்நாட்டு வெளிநாட்டு விவகாரங்களை எந்த விதமான வெளிநாட்டோடைய தலையீடு இல்லாமல் நிர்வகிக்கிறது. இந்திய அரசமைப்பில் சமதர்மம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டில் தான் வந்து இந்த இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படின்றத வந்து இணைச்சிருப்பாங்க. அவ்வளோதான். இது ஒரு கலப்பு பொருளாதார முறையில் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மத சார்பின்மைங்கிறது இந்தியாவில் அரசு மதம் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. எல்லா மதங்களும் சமமாக தான் அங்கீகரிச்சிருப்பாங்க. இந்திய குடியரசு என்பது இந்தியாவில் குடியரசு மூலமாக இல்லாமல் தேர்தல் மூலமாக அரசுடைய தலைவர் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்பது. நாடாளுமன்ற ஆட்சி முறை அப்படின்னா அமைச்சரவை குழு செயல்பாடுகளை நாடாளுமன்றம் கட்டுப்படுத்துவதால் நாடாளுமன்ற ஆட்சி முறை அப்படின்னு சொல்லப்படுது. நாடாளுமன்ற முறை அப்படிங்கிறது அரசியல் நிர்வாகம் நாடாளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையான உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கும் வரை அந்த அரசு அப்படிங்கிறது வந்து என்ன செய்யும்னா நீடிக்கும், அந்த மெஜாரிட்டி இருக்கிற வரைக்கும். அப்புறம் வந்து குடியுரிமை வந்து ஒற்றை குடியுரிமை எங்கேருந்து ஃப்ரெஞ்சில் இருந்து எடுத்திருக்காங்க.
ஓகேவா? ஒற்றை குடியுரிமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி இருபத்தி ஏழு மக்களவையில் வந்து ஒரு குடியுரிமை திருத்த சட்டம் வந்து ரீசெண்டாக நடந்திருக்கும். அப்புறம் அவங்க வந்து எப்படி பெறலாம், மூணு மூணு மெத்தடில் பெறுவாங்களா, பதிவு, இயல்புரிமை இந்த மாதிரி அடிப்படையில் குடியுரிமை வழங்கப்படும். இந்தியாவில் தொடர்ந்து குடியிருந்தாலோ அல்லது அரசு பணியில் பன்னெண்டு மாதங்கள் இருந்தாலோ தான் அந்த நபர் வந்து வேறு யாராவது உள்ளே வந்திருக்காங்கன்னா டுவெல் மந்த்ஸ் ஒன் இயர் வந்து கம்பல்சரி ஒர்க் பண்ணியிருக்கணும் அல்லது வாழ்ந்திருக்கணும் அப்படின்னா தான் அவங்க வந்து விண்ணப்பிக்க முடியும். இல்லைன்னா தகுதிகளை வந்து தளர்த்தி கொள்றதுக்கும் சட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வயது வந்த ஒரு வாக்குரிமை, எல்லாருக்கும் வாக்குரிமை சட்டம் பதினெட்டு வயசில் ஓட்டிங் போடணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுவும் வந்து இதுதான். எந்த ஒரு ப டிஸ்கிரிமினேஷனுமே கிடையாது, ஜாதி மதம் பால் இனம் எதுவுமே இல்லை. இந்த சட்ட திருத்தம் என்னது ஆயிரத்தி எண்ணூற்றி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அந்த இதில் தான் வந்து பதினெட்டு வயசு நிறைவடைஞ்சவங்க இருபத்தி ஒன்றா இருந்ததை பதினெட்டு வயசாக வந்து குறைச்சக்கூடிய சட்ட திருத்தம். சுதந்திரமான ஒருங்கிணைந்த நீதி அமைப்பு, நீதித்துறையின் செயல்பாடுகளை நிர்வாக தலையீடோ அல்லது நாடாளுமன்ற நாடா சட்டமன்றங்களின் தலையீடோ இல்லாமல் இயங்கும் ஒரு தன்னாட்சி அமைப்பு. ஒருங்கிணைந்த இந்திய நீதி அமைப்பில் உச்ச நீதிமன்றத்தின் கீழ் உயர் நீதிமன்றங்கள், கீழமை நீதிமன்றங்கள், துணை நீதிமன்றங்கள் அந்த மாதிரி வந்து இயங்குறாங்க. அடிப்படை உரிமைகள்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனிநபரும் குறிப்பிட்ட அடிப்படை உரிமைகளை அனுபவிப்பதே அடிப்படை கொள்கையாக அரசமைப்பு உறுதிப்படுத்தியிருக்கு. இந்திய அரசமைப்பு பகுதி மூணில் அடிப்படை உரிமைகளுக்கான பிரிவுகள் வந்து அடிப்படை உரிமையை பற்றி சொல்கிறாங்க. பகுதி மூணில் தான் வந்து அடிப்படை உரிமை மொத்தம் வந்து ஆறு உரிமை இருக்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சுரண்டலுக்கு எதிரான சம் சமய சார்பற்ற உரிமை, கல்வி, கலாச்சார உரிமைன்னு ஒரு ஆறு உரிமை வந்து இருக்கும். சொத்துரிமையை மட்டும் நீக்கியிருப்பாங்க. இது இம்பார்ட்டண்ட்டு. சொத்துரிமையை நீக்கப்பட்ட ஆர்டிக்கல் வந்து முப்பத்தி ஒன்று ஏ, அதுதான் வந்து சொத்துரிமையை நீக்கப்பட்ட ஆர்டிக்கல். நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அந்த உறுப்பு வந்து எனது முந்நூறு ஏ அப்படின்றத வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உறுப்பு முந்நூறு ஏழு போய் சேர்த்துருப்பாங்க. இது இது ஒரு முக்கியமான அப்டேட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நாடாளுமன்ற ஆட்சி முறை. நாடாளுமன்ற ஆட்சி முறைனா அமைச்சரவை குழு செயல்பாடுகளை நாடாளுமன்றம் கட்டுப்படுத்துறதுனால நாடாளுமன்ற ஆட்சி முறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த நாடாளுமன்றத்தில் வந்து பெரும்பான்மையான உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கிற வரைக்கும் தான் வந்து எம்பி சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் தான் வந்து மோடி வந்து இருக்க முடியும். அந்த மாதிரி கான்செப்ட் தான் இது. அதை ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட்டு கல்வி உரிமை. கல்வி உரிமையில் ச கொண்டுட்டு வந்த இது அடிப்படை உரிமையிலேருந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமையில் தேவைன்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து இருபத்தி ஒன்று ஏழு சொல்லியிருப்பாங்க. அடிப்படை உரிமைகளில் இருபத்தி ஒன்று ஏ ஆறு டு பதினாலு வயது வரை உள்ளவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சட்ட திருத்தம் எண்பத்தி ஆறாவது இரண்டாயிரத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். அப்புறம் வந்து நம்ம இலவச கட்டாய கல்வியாக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதா இலவச கட்டாய கல்வி வழங்குவதை அடிப்படை உரிமையாக இதை அமலாக்கணும் அப்படின்னு மாநிலங்கள் விதிகளை வகுத்துக்கலாம். சிறார் கட்டாய கல்வி சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இயற்றிருக்கு. அப்புறம் டிபிஎஸ்பி, டிபிஎஸ்பினாலே முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. பகுதி நாலில் இடம்பெற்றுள்ளது. தனித்தன்மை வாய்ந்த கூறுகளில் கொள்கை வழிகாட்டு நெறிகள் அந்த மாதிரியான பகுதி பகுதிகள் வந்து இருக்கும். இதை இந்தியாவில் சமூக பொருளாதார நீதியை நிலைநாட்டக்கூடிய வண்ணமாக அமலாக்கம் செய்வதற்கான வழிகாட்டு நெறிகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆணும் பெண்ணும் சமம், இலவச கட்டாய அடிப்படை கல்வி, வேலை பார்க்கும் உரிமை இதுக்கான குறிப்பிடத்தக்க விதிகளை கொண்டுள்ளது. இந்திய அரசமைப்பின் பாகம் அப்படிங்கிறது வந்து நாலுல சொல்கிறாங்க. முதுமை, வேலையின்மை, நோய்வாய்ப்படுறது, வாழ்வாதாரத்துக்குன்னு தேவையான திட்டம், பொருளாதார ரீதியாக பிற்படுத்தப்பட்ட பிரிவு மக்களுக்கு சிறப்பு முன்னுரிமை, இந்த மாதிரியெல்லாம் வளங்கள் பகிர்வில் இருக்கக்கூடிய பாகுபாடு, அரசு உதவிகள் வழங்குவதற்கான பிரிவுகள் வந்து கூறப்பட்டுள்ளன. டிபிஎஸ்பி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிபிஎஸ்பின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. வழங்கப்பட்டுள்ள விதிகள் வந்து நீதிமன்றங்கள் மூலமாக நிலைநாட்ட முடியாது. அவங்க கொடுத்துருக்கிற ரூல்ஸ் வந்து நம்ம கோர்ட்டுக்கு போயிட்டு ஏ இப்படி எதுக்கு அப்படின்னு கேட்கவே முடியாது. அதுதான் வந்து இது வந்து ஜுடிஷியல் ரிவ்யூக்கு கீழே வருமானா வராதுங்கிறது தான் டிபிஎஸ்பி. அடிப்படை கடமை நாற்பத்தி இரண்டாவது திருத்தத்தின் வாயிலாக அடிப்படை கடமைகள் வந்து சேர்க்கிறாங்க. என்னென்ன கடமைன்னு பாருங்கள். மொத்தம் பதினோரு கடமைகள் இருக்கும். ஸோ ப பதினோரு கடமைகளை வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து இந்திரா காந்தி பீரியடில் வந்து ஸ்வரன் சிங் கமிட்டி அவங்க தான் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணது தான் இந்த பதினோரு கடமைகள். அதில் வந்து எட்டு ஓகே பண்ணிவிட்டு மூணை ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. திரும்ப ஓகே அப்படின்ட்டு அடுத்த மூணாக வந்து ஆட் பண்ணி பதினோரு கடமைகளாக வந்து சேர்த்துருப்பாங்க. என்னென்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கடமையை சொல்கிறது வந்து திரும்ப வேறு ஒரு இதுக்கு போகாமல் பகுதி நாலில் டிபிஎஸ்பின்னு வச்சோமா, பகுதி நாலு ஏ அப்படின்னே வச்சுக்கிட்டு ஐம்பத்தி ஒன்று ஏலேயே வந்து கொடுத்துட்டாங்க. நாற்பத்தி ஒன்று ஏ நாலு ஏழு ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படின்ற பார்ட்லேயே வந்து இது வந்துடுச்சு. இதில் ஏலேருந்து ஜி வரைக்கும், ஏ டு ஜி வரைக்கும் வா, ஏ டு ஜியாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஏ ஏ வந்து தேசிய கொடி, கீதம் எல்லாத்துக்கும் எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் வந்து அந்த விடுதலை காரணம் வந்து நம்ம அந்த மாண்பு விடுதலை போராட்டம் அந்த இதில் இருக்கணும், ஃபார்மில் இருக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் இறையாண்மை, மூணாவது வந்து மூணு இதை வந்து பாதுகாக்கப்பா, இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு அப்படின்ற அந்த மூணு ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தேவையான காலங்களில் அழைப்பு விடுக்கப்படும் போது நாலு அப்படின்னா நாலு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலுனா நாலு மணிக்கு நான் கூப்பிட்டா நாலு பேர் கட கட கிளம்பி வந்து நாட்டை வந்து பாதுகாக்கணும். இதுதான் அந்த நாலு பாயிண்ட்டு. அடுத்தது பாருங்கள், அஞ்சாவது அப்படிங்கும்போது அஞ்சு ஜாதி, மதம், இனம் வேறுபாடு இந்த மாதிரி அஞ்சு இதை கடந்து சகோதரத்துவத்தை உருவாக்கணும். பெண்களுக்கு வந்து அஞ்சுனா பாஞ்சாலி, அஞ்சு பாஞ்சாலி. ஸோ பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளமான மரபை மதித்து பாதுகாக்கணும். ஏழு ஏரி அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழு ஏரி, வளம், குளம், ஆறு இந்த மாதிரி இயற்கை வளங்களை பாதுகாக்கிறது தான் ஏரி. அதாவது டிபிஎஸ்பியில் வந்து செவன் ஸ்கொயர்னால் என்னது, ஃபார்ட்டி நைனில் வந்து அந்த இந்தியனுடைய இந்தியாவுடைய அந்த அதிசய சின்னங்களை வந்து பாதுகாக்கணும்னு டிபிஎஸ்பியில் இருக்கும். அதே மாதிரி தான் இதில் ஏ ஏழில் வந்து ஏரி, ஆறு, குளம், அது போக இயற்கை வளங்களையும் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
And that also communication
எட்டு அப்படின்னா எட்டுனா வந்து அந்த அறிவியல், அறிவியல் அறிவு, எட்டு அறிவு, அறிவியல் அறிவு வந்து இருக்கா அப்படின்றது தான் எட்டு.
China.
மனிதநேயம், சீர்திருத்தம், தேடல், இந்த மாதிரியான ஒரு எட்டு இதை வந்து உருவாக்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்பது வந்து பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்தாமல் பாதுகாக்கணும். ஒன்பது அப்படிங்கிறவங்க வந்து இப்போ பொ இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ ஒன்பது அப்படின்ற அந்த திருநங்கை அவங்க வந்து பொதுவாக பொதுவாக அதாவது ஆண் பெண் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி பொதுவாக இருக்காங்களா, ஸோ பொது பொது சொத்து அவங்கள வந்து சேதப்படுத்தாமல் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது. பத்தில் வந்து பாருங்கள், சா சா பத்தில் வந்து தனிநபர் கூட்டு செயல்பாடுகளில் சிறப்பு திறன் பெற்று முன்னேற வேண்டும். நம்மளுடைய சாதனைகள், இலக்கு, லட்சியம் இதெல்லாம் உயர்த்துற மாதிரி தனிநபர்களுக்குன்னு ஏதாவது ஒரு திறன் இருந்ததுன்னா அதை வந்து என்கரேஜ் பண்ணணும். பதினொன்று தான் ஆறு டு பதினாலு வயசுக்குட்பட்ட கல்விக்கான வாய்ப்புகளை வந்து பெற்றோர் வந்து கொடுக்கணும். குழந்தைங்கள ஆறு வயசு வரைக்கும் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறது ஓகே. ஆறு வயசுக்கு மேலே வந்து எந்த குழந்தைகளையும் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் ரீசெண்டாக இப்போ இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்தீங்கன்னா ஆறு வயசு வரைக்கும் குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கே அனுப்பாமல் கேட்டால் ஹோம் ஸ்கூலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறது வந்து அவங்க நாலேஜ் கெயின் ஆகும், ஆனால் அவங்க மனசு கெயின் ஆகுமானா ஆகாது. ஏன்னா சோஷியலாக குழந்தைங்க வந்து பிள்ளைங்களோட மிங்கிள் ஆகணும், பழகணும். ஒரு ஒரு பொண்ணு பொண்ணோ பையன்கிட்டேயோ அவங்க மேம்கிட்டேயோ பேசுகிற அந்த ஒரு டேலண்ட் வரணும். ஒரு பெர்ஃபார்ம் பண்ண சொன்னாங்கன்னா கூச்சப்படாமல் பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணணுன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் நாலு வயசு வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா கூட ஓகே. ஆறு வயசு வரைக்கும் யாரும் குழந்தைங்கள அப்படி வச்சுருக்காதீங்க. நாலு வயசு முடிஞ்சிச்சா எல்கேஜியில் கொண்டு போய் சேர்த்துடணும், ஓகேவா? அப்படி இருந்தால் தான் குழந்தைங்களுக்கும் அவங்க பிரெயினும் டெவலப் ஆகும், ஹாப்பியாகவும் வந்து இருப்பாங்க. ஸோ ஹோம் ஸ்கூலிங் அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஆறுலேருந்து பதினாலு வயதுக்கு அப்புறம் தான் ரூல் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதுவும் பெற்றோருடைய ஒன் ஆஃப் the கடமை, அவ்வளோதான். இதுதான் அடிப்படை கடமைகள் வந்து நாலு ஏ, அடிப்படை உரிமை வந்து மூணு, டிபிஎஸ்பி அப்படின்னா நாலு, முப்பத்தி ஆறு டு ஐம்பத்தி ஒன்று. இது ஏழுலேருந்து மொத்தம் பதினோரு கடமை வந்து இருக்கும். வரிசையாக பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து கூட்டாட்சி அல்லது ஒற்றையாட்சி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? டிபிஎஸ்பி அடிப்படை கடமைகளில் இருக்கக்கூடிய ஒன்றுலேருந்து பதினோ பதினோரு கடமைகள் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ப பகுதி நாலில் நாலு ஏழு சொன்னது அடிப்படை கடமை. நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஓகேங்களா? வருஷமும் முக்கியம். அப்புறம் அர டிபிஎஸ்பினா முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் பகுதி நாலில் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து இது ஒற்றை குடியுரிமை இருக்குது. நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் என்ன? வயது வந்தோர் வாக்குரிமை, பதினெட்டு வயசில் ஓட்டு போடணும். கல்வி உரிமை எண்பத்தி ஆறு இரண்டாயிரத்தி இரண்டாவது, இந்த மாதிரி. அப்புறம் வந்து அவங்களுடைய அரசியலமைப்பின் சிறப்பியல்புகள் வந்து நீளமான கான்ஸ்டியூஷனு, அப்புறம் நாடாளுமன்ற ஆட்சி முறை, இதுதான் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் இந்த பாக்ஸ் கண்டென்ட் பார்த்துக்கோங்க. பிரிட்டிஷ்லேருந்து ஒற்றை குடியுரிமை, நாடாளுமன்ற அரசு, சட்டத்துடைய ஆட்சி, அதுவும் அமெரிக்காவிலேருந்து அடிப்படை உரிமைகள், அப்புறம் வந்து பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் பதவி நீக்கம் செய்யணும். அதுனா அயர்லாந்தில் வந்து டிபிஎஸ்பி, கனடாலேருந்து பொதுப்பட்டியல், மத்திய அரசு, அப்புறம் அந்த மாநில ஆளுநருடைய நியமனம், உச்சநீதிமன்றத்துடைய அறிவுரை அதிகார வரம்பு எல்லாமே வந்து கனடா. ஆஸ்திரேலியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாடாளுமன்றத்தின் ஈரவைகளுடைய கூட்டுக்கூட்டம், வணிக வர்க்க சுதந்திரம் நாடாளுமன்றத்தின் ஈரவையுடைய கூட்டுக்கூட்டம். அப்புறம் ஜெர்மனி அப்படிங்கிறது வெய்மர் அரசமைப்பு, நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமையை வந்து பறிக்கிறது. அப்புறம் சோவியத் யூனியன் அப்படிங்கிறது அடிப்படை கடமைகளில் சொல்லப்படுது. முகப்புரை நாற்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்னு மூணு இது. அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து கொண்டுட்டு வந்தது தான் அந்த அமெண்ட்மெண்ட். அமெண்ட்மெண்ட்டுனா அது சவுத் ஆஃப்ரிக்கா. ஆஸ்திரேலியா அப்படின்னா அந்த பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு அவைகள். ஸோ இதுதான் இம்பார்ட்டண்ட்டானது. அப்புறம் டேட் வந்து நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதில் கூட்டம் கூட்டி நாற்பத்தி ஆறு நவம்பர் இருபத் நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் தான் வந்து கான்ஸ்டியூஷன் டேவாக கொண்டாடுறோம். ஸோ வரைவு குழுவில் இருந்தவங்க யார்? மறைமுக வாக்கெடுப்பு மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் வந்து சைன் பண்ணியிருப்பாங்க. இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் சைன் பண்ணியிருப்பாங்க. பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ ரெகுலராக சீரீஸ் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Next பார்ட்டில் நம்ம இதை தொடர்ந்து இந்த புக்ஸை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் புக் பேக்கையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? Thank you.